ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2025ஆம் வருஷம் திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த தேதி மற்றும் நேரம், மே மாதத்தில் உகந்த தேதி மற்றும் நேரம் எப்போன்னு பார்க்கலாம். மே மாதம் கிரிவலம் 11/5/2025 இரவு 8:48 முதல் 12/5/2025 10:44 வரை பௌர்ணமி இருக்குது. அந்த நேரம் கிரிவலம் செல்ல உகந்த நேரம். தமிழ் மாதத்தில் பார்த்திங்கன்னா சித்திரை மாதம் 28ஆம் தேதி மற்றும் 29ஆம் தேதி 11 ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:48 முதல் திங்கட்கிழமை 12/5/2025 இரவு 10:44 வரை கிரிவலம் செல்ல உகந்த நேரம். பௌர்ணமிலேயே சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷமானது. இந்த நேரத்தில் கிரிவலம் போகிறது ரொம்ப விசேஷமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஷ்ணு வேலவா விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.